ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கு மசாலா தான் இது போல் செஞ்சுருப்போம். வாழைக்காய் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான்வெஜ் சுவையில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
வாங்க எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். எலசாக இருக்கிற வாழைக்காவில் இது போல் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. இது போல் நல்லா முத்தி இருக்கணும். அது போல் வாழைக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாழைக்காவை குக்கரில் போட்டு வாழைக்காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில்லையே வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடும். வாழைக்காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் விட்டிங்கனாவே போதும், வாழைக்காய் நல்லா வெந்திருக்கும். சூட்டோட தோல் எடுத்திங்கனாக்கா தோல் சரியாக வராது. ஆறட்டுன்னு ஒரு தட்டில் எடுத்து வைக்கலாம். 5 நிமிஷம் விட்டிங்கனாவே நல்லா சில்லுன்னு ஆறிடும். இது போல் ஆறட்டுன்னு வாழைப்பழம் உரிக்கிற போல் தோலை எடுத்துடுங்க. இது போல் வேக வச்சு வாழைக்காய் தோல் எடுத்ததும் இது போல் ஒரு போக்ஸாலேயோ கரண்டியாலேயோ இல்லைன்னா கையாலேயோ இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கெல்லாம் மசிப்போமே அது போல் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இது போல் மசிச்சு ஆனதும் அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு சீரகம் பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் முக்கால் பாகம் வதங்கி வந்தால் போதும். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. வாழைக்காய் இது போல் பொரியல் செய்கிறதுக்கு வெங்காயம் ஜாஸ்தி வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இது போல் வதங்கி வந்ததும் 2 வாழைக்காய் எடுத்து பொரியல் செய்கிறீங்கன்னா ஒரு தக்காளி சரியாக இருக்கும். ஜாஸ்தி தக்காளி சேர்க்காதீங்க. பழுத்த தக்காளியாக எடுத்து இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தக்காளி குழைய வதங்கி வரணும். இந்த மாதிரி தக்காளி இது போல் வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுங்க. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிட்டிகை சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போவே சீரகம் தாளிப்புக்கு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் புடி சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிகை சோம்புத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து கூடவே ஒரு பிஞ்ச் பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மசாலா பொருளெல்லாம் சேர்த்ததும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா பொருளோட பச்சை மணமெல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து 5 நிமிஷம் தட்டு மூடி கொதிக்க விடுங்க.
மசாலா சேர்த்து 5 நிமிஷம் இது போல் நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இந்த டைமில் வாழைக்காய் மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து கலந்து கொடுங்க. இது போல் வாழைக்காய் மசாலா செஞ்சிங்கன்னா நான்வெஜ் சுவையில் இருக்கும். லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது போல் கொதித்து ஊற்றின தண்ணியெல்லாம் பாதியாக வற்றி வந்ததும் வேக வச்சு மசித்த வாழைக்காவை சேர்த்து கலந்து கொடுத்துடுங்க. இது போல் உருளைக்கிழங்குல தான் செஞ்சுருப்பீங்க. வாழைக்காவில் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செய்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க.
இருக்கும்.
சிலர் உருளைக்கிழங்கு மசாலா இது போல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வாழைக்காவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாழைக்காய் வாங்கும் போதெல்லாம் அது போல் செய்யுன்னு கேட்பாங்க. இது போல் செஞ்சிங்கன்னா நான்வெஜ் சுவையில் இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வாழைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.